ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பெரிய வேலை தான் போய்கிட்டு இருக்குது. என்ன வேலைன்னு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. பீரோவில் மடிக்கிறதே எவ்வளோ பெரிய வேலைன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வேலை தான் இப்போ போய்கிட்டு இருக்குது. அதனால் அந்த வேலையை முடிக்கணும் இன்றைக்கி. இன்றைக்கி இல்லை, ரெண்டு நாள் ஆகலாம், மூணு நாள் ஆகலாம். நான் வந்து டெலிவரிக்கு போகணும், எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கேன். போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதனால் எல்லாத்தையுமே நீட் பண்ணி நம்ம வச்சுட்டு போயிட்டோம்னா, எனக்கு ஆப்ரேஷனால் வந்தோடனே வேலை பார்க்குறதுக்கு முடியாது. எல்லோரும் கைப்பக்குவத்துலேயுமே வச்சுட்டு போகணுன்ட்டு யோசிச்சுட்டு தான் அந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கேன். நீட்டாக எல்லாத்தையுமே அடுக்கி வச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வேறு போகிறதுக்கு பேக் பண்ணணும். அந்த வீடியோவும் நெக்ஸ்ட்டாக நான் அப்லோட் பண்ணுறேன். என்னெல்லாம் எடுத்து வச்சேன், எப்படி நான் போக போகிறேன், எப்போ போக போகிறேன்னு சொல்லி எல்லாத்தையுமே அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். அதுக்கப்புறம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே எடுத்து மொத்தமாக எல்லாத்தையும் மடித்து நம்ம வச்சா தான் எல்லாத்துக்குமே கைப்பக்குவத்துக்கு வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே மொத்தமாக அள்ளி போட்டு நான் மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நைட்டு தான் மடிக்கணும்னு நினச்சேன். இப்போல்லாம் நைட்டு தூக்கம் வர்றதில்ல. அதனால் நைட்டு தூக்கம் வரலனாலும் அப்போவுமே உட்காந்து மடிக்கலாம், நைட்டு எத்தனை மணினாலும் பரவாயில்லன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நான் ஒரு ஒம்பது மணி போல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பதினொன்று பதினொன்றரைக்கெலாம் முடித்தேன் இந்த வேலை எல்லாத்தையுமே. வெளியே இருக்கிற துணி எல்லாத்தையுமே எடுத்து எல்லாத்தையுமே மடித்து உள்ளே வச்சாச்சு. தேவையில்லாத துணியெல்லாம் கழிச்சும் வச்சாச்சு. ஹாஸ்பிட்டல் போகணும், அதனால் அந்த பேக்கிங்கும் பண்ணணும். அதையுமே வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி இந்த வீடியோ தான். இது part one video. Part two video நெக்ஸ்ட்டாக வருது, கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டும் அவங்க துணியெல்லாம் எடுத்து மடித்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேண்டாத ஃபேண்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு வேணுங்கிற ஃபேண்டெல்லாம் உள்ளே வச்சிட்ருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டாக வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.